20 மாவட்டங்களுக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், இதனால பாதிப்புகள் எந்த மாதிரி சார் இருக்கும்?
கண்டிப்பாக அதிகமான வெப்பசலனம், எப்போ அதிகமான வெப்பசலனம் உருவாகுதோ அப்போது மழையும் அதிகமான நிலைமைக்கு உருவாகக்கூடிய தன்மை வந்துடும். அதனால் மக்கள் இப்போ கவனத்தில் இருக்கிறது தான் நல்லது. பிரச்சனைகள் அது இல்லாமல் தென் மாவட்டம் ஃபுல்லாகவே கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டம், அதே நேரத்தில் கோயம்புத்தூர், அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய இந்த சில இடங்களில் மிகப்பெரிய மழை தாக்குதல் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் பர்டிகுலராக இந்த தடவை கேரளாவில் மக்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. கேரளாவில் தாக்கம், பெங்களூர்லேயும் பெரிய மழைகள் ஏற்பட்டிருக்க காரணங்கள் வழியில் இருக்குது. ஆனால் கேரளாவில் கண்டிப்பாக மழை ஹெவியாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மூலிமா சில இடத்துல பயிர் தோட்டங்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது முக்கியமாக காரணமே வந்து இந்த அதிகமான வெப்பம் இருந்தால்தான் இந்த சனத்தினால் உருவாயிடுச்சு. இப்போ புயல் உருவாயின்னு இருக்குது. ஸோ இந்த புயல் இந்த 2 நாளோ இல்லை 3 நாளோ வழி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மூலிமா இன்னும் கொஞ்சம் மழைகள் நமக்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் கேரளாவோ இல்லை இன்னொன்று ஒரு ஸ்டேட்லேயோ அதிகமான புயல் வந்து கொஞ்சம் ஆறு போல் ஓடக்கூடிய நிலைமை இந்த இது இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க.